அதனால் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஸஹீஹுல் புகாரிலேயும் முஸ்லிமிலேயும் வரக்கூடிய ஹதீஸ், Abu Huraira அறிவிக்கிறார், ரசூலுல்லாஹ் கூறியதாக, லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரத் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். செல்வம் என்பது பொருட்களை அதிகமாக வைத்துக் கொள்வதல்ல, உலக ரீதியான பொருட்களை அதிக அதிகமாக பெற்று சேர்த்து வைப்பதல்ல. உண்மையிலேயே இதுதான் உண்மையான செல்வம் அல்ல. ஆனால் ரசூலுல்லாஹ் கூறுகிறார், ஆனால் உண்மையான செல்வம் என்பது உள்ளத்தின் செல்வம், உள்ளத்திலே வரக்கூடிய செல்வம் அதுதான் திருப்தி. யார் தன்னுடைய உள்ளத்தில் திருப்தியை கொன்று, இந்த உலகத்தில் அல்லாஹ் தந்ததை கொன்று அதனை பொருந்திக் கொண்டு திருப்தி அடைந்து கொண்டு வாழ்கிறாரோ அவர்தான் உண்மையிலேயே செல்வசாலி, உண்மையான செல்வத்தை அடைந்தவர். எனவே வெறுமனவே உலக ரீதியான பொருட்களை அதிக அதிகமாக சேர்த்து கொண்டு, காசுகளை, பணங்களை, அந்தஸ்துகளை சேர்த்து கொண்டு வாழ்வது இது உண்மையான செல்வம் அல்ல. ரசூலுல்லாவை பொறுத்தவரையில் உண்மையான செல்வம் என்பது, உண்மையான பணக்காரன் யார்? தன்னுடைய உள்ளத்தில் திருப்தியை கொன்ற, அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொண்டு திருப்தியோடு வாழக்கூடியவன் அவன்தான் செல்வத்தை அடைந்தவன் என்று ரசூலுல்லாஹ் கூறுகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தபாரக வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், வலா ததமன்னவ் மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத் லிர்ரிஜாலி நஸீபுன் மிம்மா இக்தஸபு வலின்னிசாஇ நஸீபுன் மிம்மா இக்தஸப்ன் வஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லிஹி இன்னல்லாஹ கான பிகுல்லி ஷைஇன் அலீமா. நீங்கள் ஒருவருக்கு அல்லாஹ் மற்றொருவரை விட அதிகம் கொடுத்திருப்பதை அவர் விரும்ப வேண்டாம். ஆண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்ததில் பங்குண்டு, பெண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்ததில் பங்கு உண்டு. அவ்வாறு கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், வஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லிஹி, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய பேரருள்களை, அருட்கொடைகளை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தரக்கூடிய ஒரு எச்சரிக்கை, ஒரு தடை, மற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை அவைகளை நாங்கள் விரும்பி அவைகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு வாழக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் அவனுடைய பேரருளை கேட்க வேண்டும். காரணம், அல்லாஹ் எங்களுக்கு தந்திருப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அவனுடைய பேரருளை கேட்க வேண்டும். அதே வேளையில்